ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஈஸியாக செம்ம டேஸ்ட்டான ஒரு குடல் கறி குழம்பு தான் செய்ய போகிறோங்க. அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் ஈஸியாக. ஒரு சிலர் அதை செய்கிறது கஷ்டன்ட்டு செய்ய மாட்டாங்க. க்ளீன் பண்ண குடலை ஒரு குக்கரை வச்சு 2 ஸ்பூன் ஆயில், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், குடலெல்லாம் போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாம் ஆடாக இருந்துச்சுன்னா ஒரு 5 விசில் கூட போதுங்க. இல்லைனாக்கா 10 விசில் கண்டிப்பாக விடணும், அப்போ தான் வேகும் அது. அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிரேவி ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுலேயே நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த குடலையும் எடுத்து போட்டுக்கிட்டு உப்பு, காரம், கறி மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தனியாக தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, அதில் இருக்க தண்ணியே போதுமானது. இதோட மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்து நல்லா நைஸாக அரைச்சி போடுங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் வேணுன்னா கூட அரைச்சி போட்டுக்கலாம். நாங்கள் கிரேவி மாதிரி செய்கிறதுனால இன்றைக்கி தேங்காய் ஊற்றலை. இல்லைன்னா நீங்கள் தேங்காய், சோம்பு, 2 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலர் இதிலே வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு அது கூட போட்டு செய்கிறாங்க. அது கூட்டு மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்காதனால நான் அதை வந்து போடுறதில்ல. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ ஈஸியாக சூப்பராக வீட்டிலேயே செஞ்சிட்டோம். இது நீங்கள் கடையில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா 100 200ன்னு ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. அது ஒரு 4 பீஸ் தான் இருக்கும். இது 200 ரூபாய்க்கு நம்ம ஒரு குடல் வாங்கினா நம்ம ஃபேமிலி இருக்கவங்க எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதம், பரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா ஒரு அரை மணி நேரத்து வேலை தாங்க. சூப்பராக குடல் கிரேவி ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குடல் க்ளீன் பண்ணுற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு 2 தடவை போடுறதுனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. இல்லை நீங்கள் ஒரே டைமில் கரெக்டாக போடுவோன்னு சொன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த குடல் கிரேவி உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.